காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதிசைந்து கதிகான. காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதிசைந்து கதி காண. நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாள, ஆரமுதமான தந்தி மணவாள, ஆறுமுக மாறிரண்டு விழியோனே. சூரர் கிளை மால வென்ற கதிர்வேலா, சூரர் கிளை மால வென்ற கதிர்வேலா, சோலைமலை மேவி நின்ற பெருமானே, சோலைமலை மேவி நின்ற பெருமானே. காரணமதாக வந்து புவி மீதே சோலைமலை மேவி நின்ற பெருமானே. சோலைமலை மேவி நின்ற பெருமானுக்கு கரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.